ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் டிசம்பர் 7 முதல் 13 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு 6ஆம் இடத்தில் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறார். 7க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. 2ஆம் இடத்தில் குரு கடகத்தில் வந்ததுக்கு அப்புறம் இந்த மிதுன ராசிக்கு கொஞ்சம் பண பற்றாக்குறை என்பது இல்லாமல் ஓரளவுக்கு காசு பணம் புரளக்கூடிய ஒரு காலம் மிதுன ராசி அன்பர்களுக்கு. தனக்காரகன் தனஸ்தானத்தில் அவர் உச்சமாக இருந்து வக்ரம் பெற்றாலும் நீச்ச பலனை தந்தாலும் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. குரு இருக்கிறதுலேயே சுப கிரகம். அதனால் நிச்சயமாக உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் புழக்கம் நிச்சயமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி 3ஆம் இடத்தில் கேது இருப்பது ரொம்ப சிறப்புங்க. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு 3ஆம் இடத்தில் இருக்கும் கேது பகவான் அற்புதமான பலன்களையே வாரி வழங்குவார். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்ல சம்பாத்தியம் இருக்கும். ஆனால் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். 4ஆம் இடம் என்பது மாத்திருஸ்தானம். தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்க மாட்டார்கள், எதிர்ப்பாக இருப்பார்கள். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், வழக்கத்தை விட அதிகமாக செலவு வைக்கும்.
மன உளைச்சல் ஏற்படும். படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் நல்லா இன்புட் அதிகம், அதாவது அதிகமாக அக்கறை எடுத்து படித்தா தான் தேர்ச்சி பெற முடியும். மற்றபடி உங்கள் சுகஸ்தானமும் கெடுகிறது. உங்களுக்கே பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல வாய்ப்புகள் இந்த 4ஆம் இடத்தை சனி பார்ப்பதால். அஞ்சிக்குடைய சுக்கிரன் 6இல் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். பிள்ளைகளால் வளர்ச்சி, பிள்ளைகளால் நல்ல பேரு புகழ், இன்ஸ்டியூஷன்லேருந்து நல்ல தகவல் வரும், பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லை, குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் 100% கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு புதன் ராசிநாதன் நாளுக்குடையவன் குரு பார்வையில் இருக்கிறது, எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. ஒரு தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு சாதிக்கும் ஒரு நேரம். மற்றபடி 7ஆம் இடத்து அதிபதி 2இல் இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் ஏற்பட்டாலும் ஆறுக்குடையவன் 7இல் போய் அமர்ந்து சனி பார்வையில் இருப்பது கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு காட்டுகிறது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து மொத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக ஏற்படும். 9ஆம் இடத்தில் ராகு, 6இல் சூரியன் குரு பார்வையில். தந்தைக்கு இடர்பாடுகள் வரும், தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். வெளியூர் வெளிநாடு போக விரும்பும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். தொழிலில் உத்தியோகத்தில் நிச்சயமாக பெரிய ஒரு திருப்பு முனை ஏற்பட போகுது. 10இல் சனி இருப்பதே சூப்பர், அங்கு குரு பார்வை இருப்பது இன்னும் சூப்பர். அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மேலாமினிக்கு எல்லாம் வேலை பார்க்க முடியாது. 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். லெபோரியஸ் ஒர்க்கு, பணிச்சுமை, வேலை பலு கண்டிப்பாக இருக்கும். அது சொந்த தொழில் பண்ணாலும் சரி, சொந்தமாக உத்தியோகம், அதாவது அதை சொந்தமாக தொழில் பண்ணாலும் சரி, உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, இல்லை தனியார் துறையில் வேலை பார்த்தாலும் சரி, இந்த வாரம் அதிகப்படியான வேலை பளு கட்டாயம் இருக்க போகிறது. அதை நீங்கள் சகிச்சுக்கிட்டு வேலை பார்த்து நல்ல ஒரு நிர்வாகத்தில் நல்ல பேர் எடுக்கத்தான் போகிறீங்க. 10ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறது என்று சொன்னால் 11ஆம் இடம் லாபம் வரத்தான் வரும். இருந்தாலும் சனி பகவான் 12ஆம் இடத்தை பார்ப்பதால் வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். மற்றபடி பத்திரிகை துறையில் வேலை பார்க்கவும், மீடியா துறை, அரசாங்க உயர் துறையில் இருப்பவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், நிதித்துறை, நீதித்துறை, வங்கி, அரசு கருவூலம், இன்சூரன்ஸு போன்றவற்றில் பணியாற்றுபவர்கள், சின்ன லேட் பேக்கிலிருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகள், முதலாளிகள், அதை அதனுடைய உரிமையாளர்கள். 9இல் ராகு. வெளிநாடு போக விரும்பும் அன்பர்கள் தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அந்நிய பொருளாதாரம் கண்டிப்பாக வீடு தேடி வரப்போகிறது. தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம், தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. பாருங்கள், தந்தையும் உங்களுக்கு எதிர்ப்பாக பேசக்கூடிய நிலை, தாயினுடைய நிலையும் அப்படித்தான் இருக்குது. அதனால் தாய் தந்தையரிடம் விட்டு கொடுத்து போவது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை தரும், குடும்பத்தில் ஒரு அமைதி ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி மனைவி, குழந்தைகள், நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சந்தோஷம் இல்லை, அதாவது குடிகொள்ளக்கூடிய நோ டென்ஷன். ஆனாலும் 12ஆம் இடம் சனி பார்வையில் இருப்பதால் வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க. மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஓம் அமிர்த ராகவே போற்றி, ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு 1008 சொல்லுங்கள். குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.